திருச்சிற்றம்பலம். ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் என் சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். இன்று Abirami anthathi ஐந்தாவது பாடலை நாம் சிந்திப்போம். அபிராமி பட்டரை போல் அம்பாளுக்கு விதவிதமான பெயர்களை சூட்டி மகிழ்ந்தவர் யாரும் இல்லை. இப்போது சென்ற பாடலில் என் சித்தத்தில் பொருந்தியவள், என் உள்ளே பொருந்தியவள் என்று சொன்னாரா இல்லையா? இந்த பாடலில் அவர் என்ன சொல்லுகிறார் என்பதை பார்க்கலாம். முதலில் அந்த அழகிய பாடல். பொருந்திய முப்புரை செப்புரை செய்யும் புனர் முலையால் வருந்திய வஞ்சி மருங்கின் மனோன்மணி வார்ச்சடையோன் அருந்திய நஞ்சு அமுதாக்கிய அம்பிகை அம்புயம் மேல் திருந்திய சுந்தரி அந்தரி பாதம் என் சென்னியதே என்கிறார். முதலில் பொருந்திய முப்புரை. பொருந்தி இருந்தால்தான் வாழ்க்கை. பொருத்தம் இல்லை என்றால் வருத்தம் தான் படணும். மனைவி கணவனுக்குள் பொருத்தம் இருக்கணும், அக்கா தங்கையுடன் பொருத்தம் இருக்கணும், எல் ஆசிரியருக்கும் மாணவனுக்கும் பொருத்தம் இருக்கணும். இப்படி எல்லோருக்கும் பொருத்தம் இருக்கணும். இப்போ முப்புரை, பொருந்திய முப்புரை. முப்புரை என்றால் மும்மூர்த்திகளுக்கும் தெய்வமாக விளங்குபவள், மூன்று தொழில்களையும் செய்பவள் என்று அர்த்தம். இப்ப படைப்பு தொழிலுக்கு மூலமானது அறிவு, அறிவை தருபவள் அவள்தான். காப்பதற்கு செல்வம் வேணும் இல்லையா? அந்த செல்வ நலனாக விளங்குபவளும் அவள்தான். இனி அழிக்கும் போது சம்ஹரிக்கும் போது அவள் வலிமை தருபவளாக மாறுகிறாள். அப்படி செய்வதால் மூன்றுக்கும் தனிப்பெரும் தலைவி இவளே. எனவே முப்புரை என்கிறார். செப்புரை செய்யும் புனர் முலையால், செப்பு கலசத்தை போன்ற இரண்டு தனங்களை உடையவள் என்று சொல்றார். மேலோட்டமாக பார்த்தால் இது அம்பிகையின் அங்கத்தை வர்ணிப்பது போல் நமக்கு தெரியும். ஆனால் இது வெறும் வர்ணனை மட்டும் கிடையாது. இது ஒரு தத்துவமயமான பாடல். இது ஒரு பேரின்பமயமானது இப்பாடல். இந்த உலகத்தில் எவ்வளவு ஞானம் இருக்கோ அவ்வளையும் அவ்வளவையும் சுருட்டி பொதிந்து ஒரு சின்ன இடத்துக்குள்ள திணிச்சு வச்சா எப்படி இருக்கும்? எவ்வளவோ ஞான விஷயங்களை ஒரு வார்த்தைக்குள்ள அடக்கி வச்சு வச்ச மாதிரி அழகா சொல்லியிருக்கிறார் அபிராமி பட்டர். அம்பிகையுடைய இரண்டு தனங்களும் ஒரு செப்பு குடம் போல இருக்கிறது அப்படிங்கிறது மாத்திரம் இதனுடைய அர்த்தம் இல்லை. இரண்டு தனங்கள் என்பது என்ன? ஞானம். ஞானம் நமக்கு இரண்டு.
ஒன்று பரஞானம், மற்றொன்று அபரஞானம். அந்த இரண்டு ஞானங்களையும் உடையவள் அம்பிகை. அந்த அம்பிகைக்கு ஞானம் எப்படி இருக்கிறதாம்? அந்த பாரம் தாங்க முடியாமல் இருக்கிறதாம். என்ன பாரம்? பால் கொடுக்கிற தாய்மார்களுக்கு இது நல்லவே புரியும். ஒரு குழந்தை தாயிடம் பால் குடித்து கொண்டே இருக்கும். ஒரு நாள் அந்த குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு வச்சுக்கிடுவோம். அது பால் குடிக்காது. ஆனா அம்மாவுக்கு அந்த சுரக்கிற பால் சுரந்து கொண்டே தான் இருக்கும். அந்த பால் சுரந்து சுரந்து மார்பில் அங்கங்கே கட்டிக்கொள்ளும். ரண வேதனையாக இருக்கும். இந்த நிலையில அவள் இரண்டு தனங்களிலேயும் ஞானம் என்கிற பாலை தாங்கி கொண்டிருக்கிறாள். எதற்காக? குழந்தைகளாக குழந்தைகளாகிய நமக்கு தருவதற்காக. ஆனால் நாம் தான் குடிக்கிறதில்லையே, நாம யாருமே தா என்று கேட்கிறதில்லையே. அப்படி கேட்காததினால் அந்த பால், அந்த ஞானப்பால் சுரந்து சுரந்து தேங்கி தேங்கி அது அவளுக்கு பாரமாக ஆகிவிட்டதாம். ஏதோ ஒன்று ரெண்டு குழந்தைகள் தான் குடிச்சிருக்கு ஞானசம்பந்த பெருமானை போல. சிவபெருமான் அம்மா அம்மாவிடம் பால் கொடுக்க சொன்னதும் சிவ ஞானத்தையும் குழைத்து வழிய வழிய அந்த குழந்தைக்கு ஞானப்பால் கொடுத்தாள் அம்பிகை. ஞானப்பால் குடிக்க நம் பிள்ளையெல்லாம் வரும், வருவார்கள் வருவார்கள் என்று நம்பி நம்பி அவளுக்கு அந்த பால் சுரந்து கனமாக மாறிவிட்டதாம். அப்படி செப்பு கலசம் போல இருக்கக்கூடிய தனங்களின் பாரம் தாங்காமல் வருந்துகிறாளாம். அதுதான் வருந்திய வஞ்சி மருங்குல் மனோன்மணி வார்சடையோன் என்று அடுத்த வரியில் கொண்டு வருகிறார். அத்தனங்களின் பாரம் தாங்காமல் வருந்தும் அந்த வஞ்சி, அந்த அம்பிகை, அவள் மெல்லிடையாள், கொடியிடையாள், நூலிடையாள். இந்த உடல் எடையெல்லாம் அந்த இடுப்புக்குத்தான் போகுது, அப்படித்தானே? அப்ப அந்த இடையால் அந்த தனங்களின் பாரத்தை தாங்கிக் கொள்ள முடியாமல் போய்விட்டது. அதனால் என்ன சொல்கிறார்? வருந்திய வஞ்சி மருங்குல் மனோன்மணி. இதுல மனோன்மணின்னு சொன்னா என்ன? உள்ளத்தில் உள்ள மிக பெரிய உயர்வை இந்த உலக மக்களுக்கெல்லாம் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு ஞான சுடராக, ஞான ஒளியாக நம்மை மாற்றக்கூடிய தெய்வம் அம்பிகை என்கிறார். அவள் மனத்தினுடைய உள்மணியாக விளங்குகிறாள் என்று அர்த்தம்.
இனி மணி என்பதற்கு இன்னொரு விளக்கம். நல்ல பாம்பு, நாகப்பாம்பு. நல்ல பாம்பு யாரையுமே கடிக்காது, தன்னுடைய விஷத்தை கக்காது. அந்த விஷத்தை பாதுகாத்து கொண்டே வந்தால் அந்த விஷமானது திரண்டு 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 அதன் வயோதிக காலத்தில் ஒரு மணியாக மாறிவிடும். அதற்கப்புறம் அந்த மணியை கக்கி அந்த பாம்புக்கு கண்ணு தெரியாத காலத்தில் அதனுடைய நாகம அதனுடைய வெளிச்சத்தில் தென்றல் காற்றை நுகருமாம். நாகமணி இப்படித்தான் பிறக்கிறது என்று சொல்கிறார்கள். எப்படி அந்த நாகமணி நாகத்தின் விஷத்தை அடக்கி அடக்கி பிறக்கின்றதோ அதுபோல் மனத்திலேயும் அம்பிகையை அடக்கி அடக்கி அந்த மனத்தின் தன்மை மூலமாக அவளை வெளிக்கொண்டு வந்து ஞானம் பெறுபவர்களுக்கு அவள் மனோன்மணியாக திகழ்கிறாள் என்கிறார். அடுத்த வரி வார்ச்சடை. சுவாமியுடைய சடை நீளமான சடை. சுவாமி அவ்வளவு காலம் தவம் செய்து தன்னை அழகுபடுத்தி கொள்ள வேண்டும் என்று விரும்பப்படாம தன் பக்தர்களுக்காக வாழக்கூடிய பெரும் மனம் படைத்தவர் என்று அந்த வார்த்தையில் குடு குறிப்பிடுகிறார். அடுத்த வரியில் அருந்திய நஞ்சு அமுதாக்கி அம்பிகை. சடைமுடி வைத்திருக்கும் எம்பிரான் அருந்திய நஞ்சை அமுதாக செய்தவள், அமுதமாக செய்தவள் அம்பிகை என்கிறார். பாற்கடல் கடைந்த வரலாறு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் நமக்கு தெரியாத ஒரு நுட்பத்தை அபிராமி பட்டர் இங்கு தெரிவிக்கிறார். விஷம் வந்தது, தேவர்களெல்லாம் பெருமான்கிட்ட கொண்டு கொடுக்குறாங்க. சிவபெருமான் சுந்தரர் சுந்தரமூர்த்தி சுவாமிகளை கூப்பிட்டு, சுந்தரா அவ்விடத்தை இவ்விடம் கொண்டு வா என்கிறார். சுந்தரரும் ஆலகால விஷத்தை ஒரு நாவல் பழம் போல உருட்டி பெருமானிடம் கொடுக்கிறார். பெருமான் சாக்லேட் மாதிரி அதை விழுங்கி விட்டார். தொண்டையிலே நிறுத்தி வைத்தார். நீலகண்டத்தில் விஷம் தங்கிவிட்டது. இதுல வேற யாருக்கும் பயம் இல்லை, ஆனா பார்வதிக்கு பயம். அவ புருஷனுடைய தொண்டையில் அல்லவா இந்த விஷம் இருக்கிறது. இது விஷமா இருந்தாதானே பிரச்சனை, இதை அமுதமாக மாற்றிவிட்டா பிரச்சனையே இல்லை இல்ல அப்படின்னு அம்பா நினைச்சா. எதையுமே மாற்றக்கூடிய தகுதி நம் அம்பிகைக்கு உண்டு. மாற்றக்கூடிய தகுதி படைத்தவள் அல்லவா அவள். சுவாமி சமாதானமாக இருக்கிற நேரமா பார்த்து தன் திருக்கரத்தினால் அவருடைய தொண்டையை லேசாக வருடி விட்டாள். விஷம் அமுதமாகிவிட்டது. என்ன அருமையாக சொல்கிறார் பாருங்களேன். இதில் ஒரு விஷயத்தை மிக அழகாக தெளிவுபடுத்தி விட்டார் அபிராமி பட்டர். தப்பே செய்திருந்தாலும் கூட பயப்படாதே, அம்பாள் கிட்டே சரணடைந்து விடு, தப்பை சரியாக்கிடுவா. இப்படி ஒரு கருணையான தெய்வத்தை தான் நாம் வணங்குகிறோம் என்று விளக்குகிறார் அபிராமி பட்டர்.
அம்புயம் மேல் திருந்திய சுந்தரி அந்தரி பாதம் என் சென்னியதே. அவள் அம்பூயம், வானுலகத்தில் இருக்கக்கூடிய மேக நலன்களை கூட நமக்காக தரக்கூடியவள். எல்லா உலகிற்கும் தனிப்பெரும் தலைவி சுந்தரி அவள், அழகானவள், அந்தரி அவள், என் உள்ளத்தினுள்ளே இருப்பவள். அப்படிப்பட்ட அம்பிகையின் பாதத்தில் என் சென்னியை வைத்து, என் தலையை வைத்து தாழ்ந்து தலை குனிந்து வணங்குகிறேன் என்று நிறைவு செய்கிறார் அபிராமி பட்டர். நாமும் அந்த அபிராமி அன்னையின் திருப்பாதத்தை பணிந்து அவளை வணங்கி நம்முடைய மனக்கவலையில் இருந்து மீண்டு வெளிவருவோம். அடுத்த நிகழ்வில் உங்களை அனைவரும் சந்திக்கிறேன். அதுவரைக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். திருச்சிற்றம்பலம்.